அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். நம் வாழ்வில் பகைவர்கள் யாரோ வெளியில இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, நம் வாழ்வில் நம்மளிடமே இருக்கிறார்கள் பகைவர்கள். ரொம்ப அழகா விவேக சிந்தாமணி சொல்லுது. ஒரு நான்கு வகையான பகைவர்களை சொல்லு. தன்னிடம் உள்ள பணம் பொருள் எல்லாவற்றையும் தானே செலவழித்து விடுகிற தந்தை முதல் பகைவரா. கற்பு நெறி தவறி தீய செயல்களில் ஈடுபடுகிற தாய் இரண்டாவது பகைவரா. நெறி தவறிய அழகுடைய மனைவி நம் வாழ்க்கைக்கான மூன்றாவது பகையா. இதெல்லாம் தாண்டி கற்க வேண்டிய நல்ல விஷயங்களை கல்லாத மகன் அவன் மிகப்பெரிய பகைவன் சொல்லு. கண் கண் கண்படும் பிதாவும் என்றும் கற்பினில் தவறி தீங்கிற்கு உடன்படும் அன்னைதானும் உயர்ந்திடும் அழகுதானே அடர்ந்திடும் பாரி. வித்தை அறிந்து கல்லாத பிள்ளை துடங்கடல் உலகில் நுண்ணோர்க்கு சார்ந்த சத்துருக்கள் அன்று. இந்த இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரியான சத்துருக்கள் பகைவர்கள் இந்த நால்வர் தான் சொல்லுது. அப்ப இந்த மாதிரியான பகைமையை ஒழித்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.